உள்ள வாக்காளர்கள் ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு. பதிவு செய்யப்ப இன்று பதிவான வாக்குகள் ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு. அதில் C I T U N L C Labour and Staff Union பெற்ற ஓட்டு எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு. திராவிட தொழிலாளர் ஊழியர் சங்கம் பெற்ற வாக்கு இருநூத்தி முப்பத்தி ஒன்னு. கனரக தொழிற்பிரிவு அண்ணா தொழிற்சங்கம் பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் மஸ்தூர் சங் பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி எட்டு. என்எல்சி பாட்டாளி தொழிற்சங்கம் பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு. என்எல்சி ஒர்க்கர்ஸ் புரோகிரசிவ் யூனியன் பெற்ற வாக்குகள் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஏழு. இதில் இன்வாலிட் ஓட்டு ஒண்ணு கூட இல்லை. எவ்வளவு ஓட்டு போலாச்சோ அதை இப்போ அந்தந்த யூனியனுக்கு அறிவிச்சாச்சு. ஒத்துழைப்பு கொடுத்த மிக சிறப்பான முறையில் எங்க எங்க மினிஸ்ட்ரி சார்பாக நடைபெற்ற இந்த ரகசிய வாக்கெடுப்பில் நிர்வாகம் வந்து பல மாநிலங்களிலிருந்து வர வர வைக்கப்பட்ட அஹ், தேர்தல் அலுவலர்களை சிறப்பான முறையில் எங்களை கேர் எடுத்தாருங்க. அஹ், ஒவ்வொரு வேலையும் அவர்களே எடுத்து
Our special thanks goes to the our C G M H R of Neyveli Lignite Corporation, Sri Shivraj sir, and former E D Sri Traga sir and his entire team for their extensive cooperation and extensive ensuring that the election should go in so that the election could be conducted in a uninterrupted manner. Again, we also thank the officials involved from the C I S F and the police personnel and the district authorities who have
ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு பேர் தகுதியுடைய வாக்காளர்களாக இருந்தார்கள். வாக்கு அளித்தவர்கள் ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நான்கு பேர். அதில் தோமுசா முதன்மை சங்கமாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஏழு வாக்குகள் பெற்று முதன்மை சங்கமாக நா முப்பத்தி ஒம்பது புள்ளி முப்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டை பெற்றுள்ளோம்.
கடந்த தேர்தலை விட நாங்கள் பத்து சதவீதத்துக்கு மேல் பெற்றுள்ளோம். இதற்கு தொழிலாளர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த பேரவையினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் மு சண்முகம் அவர்களுக்கும், நமது தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கும், துணை முதல்வர் அவர்களுக்கும், வேளாண்மை துறை அமைச்சர் அவர்களுக்கும், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், நெய்வேலி தொகுதியினுடைய எம்எல்ஏ அவர்களுக்கும், குறிஞ்சிப்பாடி ஒன்றிய செயலாளர் அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கும், பேரவையினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும், கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவர்களுக்கும், எங்களுக்காக பாடுபட்டு வழிகாட்டிய அனைவருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடைபெற்ற கன அஹ், ரகசிய வாக்கெடுப்பு தேர்தலிலே கனரக தொழிற்பிரிவு அண்ணா தொழிற்சங்கம், என்எல்சி அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்கம், நாங்கள் பேச்சுவார்த்தை சங்கமாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் கண்டிப்பாக வாரிசு வேலை டபிள்யூ ஜீரோ ஏ டபிள்யூ ஜீரோவை முற்றிலும் அதை மாற்றி அமைப்பது மற்றும் ஓய்வு பெற்றவர்களுக்கான பிஆர்எம்ஏ பிஆர்எம்ஐ அதை முற்றிலுமாக அனைவருக்கும் சமமாக மாற்றி அமைப்பது, நடைபெற இருக்கிற எதிர்வர இருக்கிற ஊதிய மாற்று ஒப்பந்தத்தை ஒவ்வொரு தொழிலாளர்களும் எதிர்பார்க்கிற அளவிற்கு மிக சிறப்பாக அமைத்து தருவோம் என்கிற உத்தரவாதத்தை தெரிவித்திருக்கிறோம். அதை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துவோம் அனைவருடைய ஆதரவோடு. நன்றி.